எங்கள் ஊர் சைடு சூப்பரான நார்த்தங்காய் தீயல் கல்யாண வீட்டில் வைப்பாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் எப்படி வைக்கலாங்கிறத பார்த்துடலாம். இந்த காய் வந்து பச்சையாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். வாங்கி வச்சு அப்படியே பழமாயிடுச்சு. இதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இன்றைக்கி எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். நார்த்தங்காய் நல்லா கழுவி நறுக்கி எடுத்தாச்சு. சின்ன வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கணும். ஒரு மண் சட்டியில் நல்லெண்ணெய், கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகா, கறிவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சியை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கணும். கூடவே சின்ன வெங்காயம், இது கூடவே கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச நார்த்தங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். தேவைக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அப்படியே வேக விட்டுருங்க. நல்லா வெந்ததுக்கு அப்புறமா புளி தண்ணி தேவையானது ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கோங்க. நார்த்தங்காயும் நல்ல புளிப்பு சுவை இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் புளிப்பு தூக்கலாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா வதக்காமல் நம்ம இந்த மாதிரி பச்சைக்கு கட் பண்ணி கொதிக்கும்போது போடும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இது இப்போ என்னென்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா, 1 ஸ்பூன் சாம்பார் தூள், 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், காஷ்மீரி சில்லி இவ்வளோ தான் போட்டிருக்கேன். மல்லித்தூள் போட்டுக்கலாம், ஆனால் கலரும் சேஞ்ச் ஆயிரும், கூடவே டேஸ்ட்டும் மாறிடும். நல்லா மசாலாலாம் போட்டு கிண்டிட்டு கடைசியாக நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் சேர்த்து அப்படியே நல்லா கிளறி விட்டு இறக்கணும்னு வைங்களாம். சூப்பரான சுவையான நார்த்தங்காய் பச்சடின்னு சொல்லலாம், தீயல்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் ஊரில் தீயல் தான் சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை.